வாங்கோ சாமி வாங்கோ, எல்லாரும் வந்து பாருங்க சாமி. பெரியவங்க எல்லாம் அப்படியே நில்லுங்கோ, மத்தவங்க எல்லாம் அப்படியே உட்காருங்கோ. அடுத்தவங்க பாக்கெட்ல கை வைக்காதீங்க, அவங்க உங்க பாக்கெட்ல மட்டும் கை வைங்கோ. ஓ ரம்பே உர்வசி மேனகா எல்லாம் பார்த்துருக்க மாட்டேன் சாமி. நம்ம பொண்ணு வருது பாரு. வா.
மூணு பேரையும் மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறக்கிட்டாங்களா? அசப்புல பார்த்தா கோவை சரளா மாதிரியே இருக்கு. அடாடாடாடா, முருங்கக்காய் மாதிரி கை, வெண்டக்காய் மாதிரி விரலு, தக்காளி மாதிரி முகம், மிளகா மாதிரி மூக்கு, எலும்புச்சம்பளம் மாதிரி எதுவுமே இல்லையே. சரி விடு, மொத்தத்துல ரொம்ப பிரமாதம். என்னது எப்பவோ சாப்பிட்டதுக்கு இப்ப எப்ப வர்றாளா?
இப்போ நம்ம பொண்ணு கம்பி மேல நடக்க போகுது. ஜோரா கை தட்டுங்கோ.
ஓ மேலே ஆகாசம் கீழே பூமி. பணக்காரங்கெல்லாம் ஆகாசத்துல விமானத்திலே பறக்குது, நம்ம பொண்ணு கம்பி மேலே நடக்குது. எல்லாம் எதுக்கு? ஒரு சான் வயிற்றுக்கு.
மேல இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்? நம்ம நாட்டுல ஒரு பொண்ணுக்கு கை கால் ஒழுங்கா இருந்தாலே கட்டிக்க மாட்டாங்க. கை கால் ஒடிஞ்சு போச்சுன்னா எவன் கட்டிக்குவான்?
நான் கட்டிக்கிறேங்க.
உன்னை கேட்டனா?
இல்ல சரிங்க.
சும்மா இருங்களையா, வாயை வச்சுட்டு இருக்க மாட்டீங்களே.
ஹோ ஹோ ஹோ, கும்பிடுதே சாமி, கும்பிடுதே சாமி, கும்பிடுதே சாமி. ஆ சாமி போடுங்க சாமி, கை நிறைய போடுங்க, தட்டு நிறைய போடுங்க, அள்ளி போடுங்க சாமி, போடுங்க அம்மா போடுங்க சாமி, போடுங்க சாமி. வாவ், நைனா గారు, మామా గారు, అమ్మ గారు.
அம்பாசிடர் இருக்காரு. என்னமா இது?
ஓ, இப்ப பெத்த மனசுలు ஐம்பது ரூபாய் நாக்குலே వేసిచ్చారు.
நாக்குல வச்சனா? தட்லையில வச்சேன்.
ஓ நைனா ఇక్కడ రా.
என்ன சுப்பு?
ఈ స్వామి ஐம்பது ரூபாய் போடுச்சு.
சாமிக்கு பெரிய மனசு, எல்லாம் பத்து காசு இருபது காசு தான் போடும். சாமி எப்படி ஐம்பது ரூபா போச்சு?
நான் கலைஞரை எப்பவுமே மதிக்கிறவன். எனக்கு கலைஞர்கள்னா ரொம்ப பிடிக்கும்.
நாங்களும் அப்படித்தான் சாமி. கபுள்ள ஐயா காலைல விழுந்து கும்பிடு.
சாமி காலங்க இருக்கு சாமி, இல்ல வேட்டி மறைக்குது.
எல்லாருக்கும் மாதிரி கீழே தான் தூக்கிறேன்.
டேய் விநாயகம், ஐம்பது ரூபாய் எடுத்தேடா.
ஐம்பது ரூபாய் எடுத்தனா? நான் ஒருத்தன் தான் இந்த வீட்டுல சம்பாதிக்கிறவன். வேணும்னா சம்பளத்துல ஐம்பது ரூபாய் எடுத்து கொடுக்க மாட்டேனா?
வேற யாரு எடுத்துருப்பா?
நம்ம வீட்டுல இருக்க தெண்டை சோறு அண்ணன் தான் எடுத்திருக்கோம்.
யாரா தண்டச்சோறு இழிச்ச வாயினா என் மேல பழிய போட்டுருங்க. நான் எடுக்கவே இல்லை. வேணும்னா துண்டை போட்டு தாண்டுறேன்.
நான் வேட்டியை போட்டு தாண்டுவேன், நான் ஜட்டியை போட்டு தாண்டுவேன்.
நான் அன்றவேற போட்டு தாண்டுறேன்.
டே சும்மா இருங்கடா.
சும்மா இருந்தா பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்குங்கக்கா.
பின்ன என்னக்கா, வீட்டுல இருந்த ஐம்பது ரூபாய் காணோம்னா பெரிய வித்தியாவில இருக்கு.
இத்தையா டேய், வித்த கித்தன்னு கேவலமா பேசாத. நீ தான் சம்பளம் வாங்கும் போது சரியா எண்ணி பாத்துக்க மாட்ட.
இத்தனை வருஷமா கொடுத்த கேசியர் இப்ப குறைச்சு கொடுத்துருப்பாரா?
நீ வாங்கிட்டு வர சம்பளத்தை கம்பி மேல நடக்கிற மாதிரி எண்ணி எண்ணி செலவழிப்பனே.
கம்பி மேலையா?
டேய், என்னடா மேல பாத்துட்டு இருக்க?
கம்பி மேல நடக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன
தம்பிய பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அக்கா, நீ யாருக்காவது தர்மம் பண்ணிருப்ப, நல்லா யோசிச்சு பாரு.
ஆமா, தெருவுல தர்மம் கட்டு வந்தாங்க, நான் ஐம்பது ரூபாய தட்டுல போட்டேன்.
தட்டு போடுங்க. தட்டு வரைக்கும் வந்துருச்சு. விஷயம் தெரிஞ்சிருமா?
தெரிஞ்சு போச்சு?
தட்டு விஷயமா?
இல்ல, உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி.
நல்ல வேளை தெரியல. மத்தலாம் டும் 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 காசு போடுங்க சாமியோ.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
இல்ல, வித்தா பார்த்தேன், அதே ஞாபகத்துல இருக்கேன்.
சரி விடுக்கா, இந்த ஐம்பது ரூபாய் யாரு எடுத்தாங்கன்னு தெரியாமலையா போக போகுது.
ராஜாத்தி மனசிலே ஏ ராஜா உன் நினப்பு தான். ராஜாத்தி மனசிலே
குழவியே இல்லாம அரைச்சுக்கிட்டு இருக்க.
ராஜாத்தி.
வச்சது கூட தெரியாம அரைச்சுக்கிட்டு இருக்க. இந்த பாரு,
ஓ, ஐம்பது ரூபா கொடுத்த சாமி.
அட, அத மறக்காம ஞாபகம் வச்சிருக்கியே, நன்றி மறக்காத ஜீவன். அன்னைக்கு உனக்கு நான் ஐம்பது ரூபா கொடுக்கும் போது உன் பேரை கேட்க மறந்துட்டேன். உன் பேர் என்ன?
என் பேரா சாமி? ஓ,
அடாடாடா, அந்த ஓ சொல்லாம சொல்றியா?
அது சொல்லாம என்னால முடியாது சாமி. என் பேர் வெங்கட சுப்பம்மா சாமி.
சரி சொல்லு.
எல்லாரும் சுருக்கமா சுப்பு சுப்புன்னு கூப்பிடுவாங்க சாமி.
ஆமா, நான் உன்னை சுப்பு சுப்புன்னு கூப்பிட்டுமா?
கூப்பிடு சாமி, கூப்பிடுறது தானே பேரே வச்சிருக்காங்க. என்ன சாமி எங்க சாதி மாதிரியா கத்துறீங்க?
உங்க ஜாதி மாதிரி கத்தல, கையில மிளகா போட்டு கண்ணுல வச்சுட்டேன்.
ஐயோ, என் மன்னிச்சுக்க சாமி, தெரியாம மிளகா தெரியாம.
ஐயோ, ரெண்டாவது தடவை வச்சுட்டியே. நான் என்ன சொல்றேன், மொத்தமா மிளகா அரைச்சு மூஞ்சில பூசிரு. ஐயோ,
ஐயோ,
ஆமா, எங்க உன் கூட்டத்தையே காண?
நீதான் ஐம்பது ரூபா கொடுத்தில சாமி, எல்லாரும் சரக்கு போட போயிருக்கிறாங்க.
இன்னைக்கு என்ன குழம்பு?
பன்னி கறி. ஓ, என் சாமி அப்படி முழிக்கிற?
புடிச்சிருக்க?
புடிச்சு தட்டி போட்டா இருக்க சாமி.
நான் பண்ணிய கேட்கல, என்ன பிடிச்சிருக்க? என்ன இப்படி சிரிக்கிற?
எங்க சாதியில புடிச்ச நீளமா சிரிப்பாங்க சாமி.
அந்த ஐம்பது ரூபாய் இப்படித்தான் கை மாறிச்சா?
ஐயோ ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு?
கண்ணுல தூசி விழுந்துச்சு சாமி.
கொண்டா.
ஓ, கண்ணு எங்க இருக்குது, வாய் மேல கை வைக்குது.
அது ஒண்ணு இல்ல, கண்ணுல கைய வச்சு வழுக்கி வாய்க்கு வந்துருச்சு.
சாமி மசாலா அரைக்கணும்.
ஏய், உப்பையோட அரைக்கிற?
மேலே ஆகாசம் கீழே பூமி, அதெல்லாம் பார்க்க கூடாது சாமி.
அடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்! மேல ஆகாயம் கீழே பூமி. இத நீங்க சொல்லலைன்னா ஜனங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப புதுசு. கைய வச்சு அரைச்சிட்ட.
அது எதுக்கு கொண்டு போய் அங்க வைக்கிற சாமி?
பணத்துல ஆரம்பிச்சு ஊதுற வரைக்கும் வந்தாச்சா? நீ வீட்டுக்கு வா, நான் ஊதுறேன்.
Hello my son.
அப்பா, what a surprise!
Very good. உடம்ப நல்லாவே வச்சிருக்கிறேன்.
உங்க பையனாச்சேப்பா, உடம்ப நல்லா வச்சுக்கலன்னா எப்படி? உட்காருங்கப்பா.
Thank you.
எங்க இப்படி திடீர்னு?
உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, புறப்பட்டு வந்துட்டேன்.
ஓஹோ, அம்மா எப்படி இருக்காங்க?
அவளுக்கு என்ன, ம் நல்லா இருக்கிறேன். அடிக்கடி உன்னை கேட்டுட்டு இருக்கிறேன். இப்போ அவ அனுப்பிச்சு தான் நான் வந்திருக்கிறேன்.
ம்,
My dear son, two days மட்டும் நான் இங்க தங்கலாமா?
என்னப்பா விளையாடுறீங்களா? உள்ள வாங்கப்பா, உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ போட்டு தரேன்.
Thank you.
நீங்க
பார்த்தா தெரியல, ராணுவ அதிகாரி.
தெரியலையே. ஓ, நீங்க தான் அந்த பாண்டியனோட.
அந்த பாண்டியன் இல்ல, தங்க பாண்டியன். My dear son. ஆமா, நீங்க
பார்த்தா தெரியல,
தெரியலையே.
இந்த ஊர்லயே பெரிய மனுஷன்.
ஓஹோ, நீங்க தான் அந்த மொட்டை கடுதாசி.
ஆ, புரிஞ்சிருச்சுல்ல?
புரிஞ்சிருச்சு. நான் தான் நேரா வந்துட்டேனே, அப்புறம் எதுக்கு கடுதாசி எல்லாம்?
தனியா போய் பேசுவோம் வாங்க.
ம்.
அம்மா மகாலட்சுமி, இன்னைக்கு போல நீ தினம் பொங்க பொங்க பால் கொடுக்கணும். அக்கா, பால் வண்டி வந்துருச்சு. சாமிக்கு பால் ஊத்திட்டு மிச்சத்தை கொடுக்கா. அப்படியே காசையும் கணக்கு பார்த்து கொடுத்துட வேண்டியதானே? இந்த கால் தாளுங்க எதையும் சொல்லாம செய்ய மாட்டீங்களா?
பால் வடிகிற முகம் பணத்திலேயே குறியா இருக்க. மன்னிச்சிருதாய, இந்தா பணம், நல்லா எண்ணி பாத்துக்க.
வேணா வேணா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
<laughs>
இந்தாம்மா பால் பணம்.
மோரும் கையுமா இருக்கேல, அங்க கொண்டு போய் வை.
அம்மா.
என்னடி?
ஒண்ணு இல்ல.
என்ன ஒண்ணும் இல்லம்மா? கடையில மோர்ல வெண்ணெய் வேணுமா? அதான் ஆம்பளை பிள்ளை இல்லாத வீட்டுல கிருஷ்ணா வந்து பிறந்த மாதிரி தினமும் உரி கலையத்துல இருந்து களவாண்டு திங்கிறியே.
அது இல்லம்மா.
வேற என்னடி வேணும்?
அம்மா, பால் பணத்துல லவுக்கு துணியும் பாவாடையும் எடுத்து கொடுமா.
அதுக்கு இப்ப என்னடி அவசரம்? அப்புறமா எடுத்துக்கலாம்.
அம்மாம்மா, பணம் இருக்கும் போதே எடுத்துக்கலாமா?
அடம் பிடிக்காத துர்கா.
ஏய் ஓடாத, ஏய் ஓடாத, ஏய் நில்லு, ஓடாத, ஏய் ஓடாத, ஏய் நில்லு, நில்லு.
அட நம்மாளு,
ஏமா ஓடுறீங்க? என்னால ஓடி வர முடியல. வாங்க, புது ஆபீசர் வந்திருக்காரு, நடங்க.
எப்பவும் குடுக்கற மாதிரி இன்னைக்கும் குடுத்துறேன்.
ஏய், புது ஆபீசர் எப்படின்னு தெரியல, அத பார்த்தா நான் வாங்க முடியும்.
யோ என்னையா நீ?
ஏய், டியூட்டில இருந்து தொடாத, போ போண்ணா, போ போ.
போங்க போங்க,
வாங்க. டியூட்டில எப்போ கரெக்டா இருப்பேன். வாங்க. ஐயோ, யார குத்தி விட்டாங்களே.
ஏயா, மரத்தை வெட்டி கட்டு கட்டா தூக்கிட்டு வர வரைக்கும் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அவங்க வெட்டினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
அவங்க வெட்ட போறாங்கன்னு தெரிஞ்சா முதல்ல புடிச்சிருப்போம் சார்.
வெட்ட போகும்போது உங்ககிட்ட சொல்லிட்டா போவாங்க.
ஆமா சார். முந்தி சார்.
எவ்வளவோ சொன்னாலும் காட்டுக்குள்ள புகுந்து பச்சை மரத்தை வெட்டிடுறாங்க.
பச்சை மரத்தை வெட்டல சாமி, காஞ்சி போன வரைக்கும் தான் போய்க்காரோம்.
இந்த விறக வெட்டுறதுக்குள்ள நாங்க படுற கஷ்டம் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் சாமி. பூச்சி பட்டை கடிச்சா கூட உசுறு போயிடும். அத கூட பெருசா நினைக்காம வயித்து பழப்புக்காக இந்த விறக சுமந்துட்டு வர்ற சாமி.
இருபது வருஷமா வரைக்கும் பொறிக்காரோம், காஞ்சி போன தலைக்கு என்ன கூட இல்ல. இந்த தள்ளாத வயசுலயும் ஒரு சான் வயசை காப்பாத்ததான் வரவு சுமந்துட்டு வரேன் சாமி. நாங்க என்ன தேக்கு மரத்தைய வெட்டியாரோம்? பெரிய பெரிய ஆளுங்க தான் சந்தன மரத்தை வெட்டி லாரி லாரியா கொண்டு போறாங்க.
அத நீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களாவா? இழுக்க முடியாம லாரி நின்னு போகும், அத நாங்க தானே தள்ளி விடுவோம்.
இத பாருங்கம்மா, நீங்க எல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க என்ன கிராம முன்சீப் கிட்ட அத்தாட்சி வாங்கிட்டு வாங்க. நான் அரசாங்கத்துக்கிட்ட சிபாரிசு பண்ணி உங்களுக்கெல்லாம் அடையாள அட்டை வாங்கி தரேன். அப்புறம் உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க. இப்ப நீங்க போலாம்.
நல்லா இருக்கணும் சாமி. வர்றையா, உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்க. மவராசனா இருப்பா.
எனக்கு அப்பவே தெரியும் நீங்க எங்களை போக சொல்வீங்கன்னு. வரேன்.
<laughs>
ம், இது வரைக்கும் இருந்தவெல்லாம் புடிங்கி திணி பயலா இருந்தான். இப்பாவது ஒரு நல்ல மனுஷன் தானே, அவன் நல்லா இருக்கணும். தங்கப்பாண்டியன் பேருக்கேத்த மாதிரி தங்கமான மனசு. இப்படி ஊருக்கு ஒருத்தர் இருந்தானா இந்த நாடே நல்லா இருக்கும். இந்தாமா பெரிய இருப்பமாங்களா? இந்தா.
பெரிய இருப்பேன் பேத்தி, வயசு முப்பத்தஞ்சு. நீ கூட வயசை குறைக்க ஆரம்பிச்சிட்டியா? போ. ஆ வாங்கிருக்கல, வாயாடி போ.
சீட்டை பாத்துக்கய்யா.
இதுக்கு மட்டும் குறைச்சல போடா. ஏய் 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 போ.
இந்தாயா. ம்,
ஆ போமா.
எனக்கும் என் அக்காக்கும்.
சரிம்மா, நான் அப்புறம் வந்து பாத்துக்கிறேன்.
இந்தாயா. ம், இந்தாயா.
அம்மா, ஆபீசரே சொல்லிட்டாரு, இனிமே சொல்லி வர பிறக்காத, மரத்தையே வெட்டி எடுத்து போயிரு.
ஏய்.
சார் வந்துட்டேன் சார்.